ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை. திருஞான சம்பந்த சுவாமிகளை போற்றி. திருச்சிற்றம்பலம். பஞ்சாக்கர திருப்பதிகம். அந்த வீடியோ சில காரணங்களால டெலீட் ஆயிடுச்சுங்க, தவறுக்கு மன்னிக்கவும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நயந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. உறக்கத்திலும் விழித்திருக்கும் போதும் ஐந்தெழுத்தை போற்றுக, இதை மறவாது செய்க. மார்க்கண்டேயன் அவ்வாறு செய்ததால் அவன் உயிரை பற்ற வந்த யமனை ஈசன் காலால் உதைத்து அழித்தது ஐந்தெழுத்து மந்திரமே. மந்திர நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை யாழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியருக்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. மந்திரமும் மறையுமாகி வானவர் சிந்தையில் நினைத்தது ஐந்தெழுத்தாகும். இந்த ஐந்தெழுத்தை மறையோர்கள் மந்திரமாக கருதி காலை நண்பகல் மாலை ஓதுவதற்கு வல்லமை தரும். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்தேனை வழி திறந்து ஏத்துவார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. உடலில் உயிர்ப்பு சக்தியை ஒருமிக்க செய்து நிஷ்டையும் கூட பெற்று நாணம் விளங்க செய்து நல்லறிவை நாடுபவர்களுக்கு துயரமில்லா வாழ்வை கொடுப்பது ஐந்தெழுத்தே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்து காட்டுவர் கொல்ல நமன்தார் தமர்கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. புண்ணியர் பாவியர் என்ற பாகுபாடின்றி முக்தியை தருவது ஐந்தெழுத்தாகும். யமனின் தூதர்கள் உயிரை பறிக்கும் போது அந்த துன்பத்தை தீர்ப்பது ஐந்தெழுத்து மந்திரமே. கொங்கலர் மன்மதன் வாலியை கத்து அங்குல பூதமும் ஐம்பொழிலும் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. மன்மதனின் அம்புகள் ஐந்து, இந்த உலகில் உள்ள பூதங்கள் ஐந்து, பொழில்கள் ஐந்து, பாம்பின் படம் ஐந்து, கையில் உள்ள விரல்கள் ஐந்து, இந்த மந்திர எழுத்தும் ஐந்து. தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினும் வெம்மை நரகம் விளைந்த பொழுதினும் இம்மை வினையடர்த்து எய்த பொழுதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
தும்மலும் இருமலும் உடலை வருத்தமும் துயரமும் வருந்தும் போது, ஊழ்வினையை தீமை செய்யும் போது, இப்பிறப்பிலும் மறுபிறப்பிலும் இந்த ஐந்து எழுத்து நன்மை தரும். வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்று மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. பிறப்பையும் இறப்பையும் நீக்கும் ஆற்றல் கொண்டது ஐந்தெழுத்து. ஊழ்வினையை அறுத்து செல்வத்தை தந்து மகிழச் செய்வது ஐந்தெழுத்தாகும். வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. உமையம்மை உரைப்பதும் இராவணன் வரம் பெற்றதும் திருத்தொண்டர்கள் நாவில் உரைப்பதும் இந்த ஐந்தெழுத்து மந்திரமே. அவர்களுக்கு அண்டங்களை ஆளும் பாக்கியமும் அளிக்கும். கார்வண்ணன் நான்முகன் காணும் தற்கொணா சீர்வன சேவடி செல்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்க்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. திருமாலும் நான்முகனும் காண முடியாத ஈசனின் சீரடிகள் மலரின் நிலையை பெருமை கொள்ளுமாறு போற்றிப் பாடச் செய்வதும் ஐந்தெழுத்தாகும். புத்தர் சமண் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணி வார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. புத்தர்கள் கழுவேறிய சமணர்கள் சொல்லும் பொய் உரைகளை ஏற்காத சிவனான அறிவு கொண்டோர் திருநீர் அணியும் பாக்கியம் பெற்றவர்கள். நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழிய மன்னன் உன்னிய அற்றமில்லா மாலை இறைந்தும் அஞ்செழுத்தும் உற்றவன் வல்லவர் உம்பர் ஆவாரே. நற்றமிழ் பாடும் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன். ஐந்தெழுத்து மந்திரத்தின் சிறப்பினை கூறவல்ல இந்த பாடல்கள் பத்தையும் பாடுபவர்கள் தேவர்கள் ஆகிவிடுவர். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.